வணக்கம். பெரிய புராணத்தின் 12ஆம் பதிவு இது. பதிவுக்குள் செல்லும் முன் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி குறித்த ஒரு உணர்வு சிந்தனையை ஒரு சில நிமிடங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசை. தீபாவளி திருநாள் குறித்து வேறுபட்ட பல சிந்தனைகள் மக்களிடையே உலவுகிறது. தீபாவளியை ஏன் கொண்டாட வேண்டும், எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது முதியோர்களுடைய கடமை. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நமது தலைமுறையின் தவிர்க்க முடியாத பண்டிகையாக தீபாவளி உருவாகியுள்ளது. நரகாசுரன் அழிந்த நாளே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் போதிக்கின்றன. அதை நம்புவதும் நம்பாததும் நம் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஆனால் தீமை அழிந்து நன்மை ஒளிரும் நாளாக அதை நாம் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை என்றே படுகிறது. பட்டாசு கொளுத்துகின்ற திருவிழாவை மனித இனத்தில் மண்டி போன தீமைகளை கொளுத்தும் திருவிழாவாக நாம் ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. ஏனென்றால் மாற்று சமயத்தவர்களே மனமுவந்து கொண்டாடிய விழா இது என்பதை மறந்துவிட முடியாது. இஸ்லாமிய சக்கரவர்த்திகளில் ஒருவராக கோலோச்சிய பாபர் ஒரு நாள் அதிகாலை வேளையில் உப்பரிகையில் உலவிக் கொண்டிருந்த போது வீதிகளில் பெண்களும் குழந்தைகளும் புத்தாடைகள் புனைந்து பலகாரத் தட்டுகளுடன் பக்கத்து வீடுகளுக்கும் பக்கத்து தெருக்களுக்கும் பவனி வருவதை பார்த்து இன்று என்ன விசேஷம் என்று அருகிலிருந்த அமைச்சரை கேட்டார். அமைச்சர் சொன்னார், இன்று இந்துக்கள் மகிழ்வோடு கொண்டாடும் தீபாவளி திருநாள். உறவுகளோடும் நண்பர்களோடும் வாழ்த்துக்களையும் வகை வகையான இனிப்புகளையும் பரிமாறிக்கொள்ளும் பாரம்பரிய திருவிழா இது என்றார். அப்படியானால் இந்த பாரம்பரிய திருவிழாவின் மகிழ்ச்சியில் நாமும் பங்கு கொள்ளுவோம் என பாபர் தெரிவித்து வண்ண வண்ண வான வேடிக்கைகளை வாசலில் வெடிக்கச் செய்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டதாக வரலாறு கூறுகிறது. இன்றும் தீபாவளி என்றால் நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது பட்டாசுகள்தான். ஒரு பாரம்பரிய இந்து பண்டிகையில் ஒரு இஸ்லாமிய மன்னரே ஈடுபாடு காட்டியிருக்கிறார், பட்டாசு வெடிக்கும் ஒரு புதிய முறையையும் புகுத்தியிருக்கிறார் என்றால் தீபாவளியை இனங்களின் ஒருமைப்பாட்டு விழாவாக ஏன் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது?
தீபாவளியை உற்சாகமாக கொண்டாடும் நண்பர்களே, அன்பு கூர்ந்து உங்கள் மகிழ்ச்சியை மற்றவர்களோடு மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக அக்கம்பக்கத்திலே இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்களின் இல்லங்கள் இருந்தால் மறக்காமல் அங்கும் சென்று இனிப்புகளை பரிமாறி அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துங்கள். ஏற்கனவே அறிமுகம் இல்லை என்றாலும் இதன் மூலமாவது அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சிகளிலெல்லாம் பெரிய மகிழ்ச்சி அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பதுதான் என்ற எண்ணத்தை இளம் குழந்தைகளின் இதயங்களில் விதையுங்கள். தீபாவளி உருவானதன் உள்நோக்கம் எதுவாக இருந்தாலும் தவிர்க்க முடியாத விழாவாக உருப்பெற்றுவிட்ட தீபாவளிக்கு புதிய உள்ளர்த்தங்களை உருவாக்குவதில் தவறில்லை. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பிறக்கும் போது ஏக்கங்களும் இதயத்தில் பிறக்காமல் இல்லை. ஒரு காலத்தில் உறவுகளின் நெருக்கமாக இருந்த விழாக்கள் இன்று செலவுகளின் பெருக்கமாக மாறிவிட்டது. சிரித்து விளையாடி மகிழ்ந்த சின்னஞ்சிறு வயதில் எங்கள் தந்தையார் அதிகாலை 3:30 மணிக்கே எழுந்து எண்ணெய் நீராடி பூஜை அறையில் திருவிளக்கின் முன் அமர்ந்து தேவார திருவாசகங்களை பாடிக்கொண்டிருப்பார். நாங்கள் 6 பிள்ளைகளும் எண்ணெய் தேய்த்த தலைகளோடு வாசலில் பட்டாசுகளை 4 மணிக்கே வெடிக்கத் தொடங்கி விடுவோம். அம்மா ஒவ்வொரு குழந்தையாக அழைத்து அரப்புத்தூளை தலையில் அரக்கி தேய்த்து குளிப்பாட்டி உடலை துவட்டி விட்டு ஒவ்வொருவரையும் பூஜை அறைக்கு அனுப்புவார்கள். ஒவ்வொருவரும் அப்பாவுக்கு அருகில் சென்று அமருவோம். பலகாரமும் அதற்குள் ரெடியாகிவிடும். அம்மா எத்தனை மணிக்கு எழுந்தார்கள், இத்தனை பலகாரங்களை தன்னந்தனியே எப்போது செய்து முடித்தார்கள் என்ற கேள்விகளுக்கெல்லாம் இன்றளவும் எங்களுக்கு விடை தெரியாது. அப்பா பூஜை நடத்திவிட்டு ஒவ்வொரு பிள்ளையாக அழைத்து காலரில் மஞ்சள் வைத்த புத்தாடைகளுடன் புதிய 100 ரூபாய் தாள் ஒன்றையும் வைத்து தருவார். இன்று வரை எத்தனையோ லட்சங்களை ஈட்டியிருக்கிறோம், இழந்திருக்கிறோம். ஆனால் தந்தையார் தீபாவளி அன்று தந்த அந்த 100 ரூபாய் பண்டிகை காசுக்கு இணையான ஒரு பணத்தாளை இன்று வரை எங்களால் பார்க்க முடியவில்லை. பெற்றோரின் காலில் விழுந்து ஆசி பெறுவோம். அம்மா பக்கத்து வீடுகளுக்கு எங்கள் மூலமாக பலகாரங்களை கொடுத்தனுப்புவார்கள். பக்கத்து வீதிகளில் உள்ள உறவினர் இல்லங்களுக்கும் சென்று கொடுத்து விட்டு வருவோம். வளர்ந்து பெரியவர்களாக ஆன பிறகும் இந்த அன்பும் உறவும் நீடித்தது. அண்ணன் தம்பிகள் குடும்பத்தோடு ஒரே இல்லத்தில் உற்சாகமாக கூடுவோம். மருமகள்களெல்லாம் ஆளுக்கொரு பலகாரமாக செய்து குவிப்பார்கள். தின்ன தின்ன தீராது, திகட்டவும் செய்யாது.
மாலையில் உறவினர் இல்லங்களுக்கு சென்று அங்குள்ள பெரியவர்களின் கால்களில் விழுந்து எழுந்து விபூதி பூசிக்கொள்வோம். இரவில் வண்ண மத்தாப்புக்களால் வாசலை நிறைப்போம். இது எங்கள் வீட்டின் வழக்கம் மட்டுமல்ல, உறவுகளோடு ஒன்றுபட்டு தீபாவளியை உணர்வு பூர்வமாக கொண்டாடும் ஒவ்வொரு இல்லத்திலும் இதுதான் நடக்கும். இந்த உறவுகளின் நெருக்கம் இப்போது உடைந்து போய்விட்டது. செலவுகள் வளர்ந்த அளவுக்கு இன்று உறவுகள் வளரவில்லை. தாய் ஒரு இடம், தந்தை ஒரு இடம், பிள்ளைகள் ஒரு இடம், பேரன் பேத்திகள் ஒரு இடம் என பிரிந்து கிடக்கிறார்கள். வாட்ஸ்அப்பிலே வாழ்த்துக்களை பரிமாறி இன்டர்நெட்டிலே இன்பமடைந்து கொண்டிருக்கிறார்கள். பொருட்பாலுக்காக இவர்கள் இன்பத்துப்பாலை இழந்து விட்டார்கள். அதனால் தான் அறத்துப்பால் அழுது புலம்புகிறது. அடுத்தடுத்த வீடுகளில் வாழும் அண்ணன் தம்பிகள் கூட அகம் குளிர முகம் மலர சந்தித்து கொள்ளவில்லை என்றால் சம்பிரதாய சடங்குகளுக்காக மட்டும் விழாக்களை கொண்டாடுவது வெட்டித்தனமான வேலைதானே. உலகின் பல்வேறு மூலைகளில் இருந்து இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருப்பவர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அன்பு கூர்ந்து தீபாவளி திருநாளில் உறவுகளை தேடிச் செல்லுங்கள். அருகில் உள்ள பெரியவர்களை அணுகிச் சென்று அவர்தம் ஆசிகளை பெறுங்கள். அதிகம் செலவில்லை என்றால் அலுமினிய பறவை ஏறி அன்னை நாடு சென்று அன்னை தந்தையரை தேடிச் சென்று ஆசி பெறுங்கள். பெரியவர்கள் ஆசிகளை விட பெருஞ்செல்வம் ஏதும் இல்லை. அதை தேடிப் பெறுங்கள். உள்ளூரில் உறவுகள் இருந்தால் எத்தனை வருட பகையாக இருந்தாலும் ஈகோவை உதறிவிட்டு நீங்களே முதலில் செல்லுங்கள். மனித பிறவியில் அன்பும் உறவும் விலை மதிப்பில்லாதவை. இருக்கப் போவது சில நாட்கள். இன்னொரு முறை இப்பிறவி வாய்க்கப் பெறுவதில்லை. அப்படியே வாய்த்தாலும் இந்த தாயோ, இந்த தந்தையோ, இந்த மனைவியோ, இந்த குழந்தைகளோ, இந்த நண்பர்களோ, இந்த சகோதரர்களோ நமது அண்மை உறவுகளாக அமையப் போவதில்லை. எண்ணி பாருங்கள் இளைஞர்களே, இன்னொரு முறை சேர்ந்தா பிறக்கப் போகிறோம். பகை மாறி உறவு வளர இப்பண்டிகையை பாலமாக பயன்படுத்தி கொள்ளுவோம். வஞ்சக பகைவனின் வாளால் குத்தப்பட்டு கொலையாகும் தருணத்திலும் அவனையும் உறவாக கருதிய ஒரு அரசனின் வரலாறுதான் இன்று நாம் பார்க்கும் மெய்ப்பொருள் நாயனார் புராணம்.
சேதி நாட்டில் திருக்கோவலூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மலையமான் பரம்பரையில் அவதரித்தவர் மெய்ப்பொருள் நாயனார். அன்பர் திருவேடமே சிந்தனை செய்யும் இவர் அரசியல் அறநெறி காத்து பகை அரசர்களை வென்று வாழ்பவர். பலமுறை இவரை எதிர்த்து வெற்றி காண முடியாத முத்தநாதன் என்னும் பகையரசன் ஒருவன் வஞ்சனையால் இவரை வெல்லக் கருதினான். சிவனடியார் தோற்றப் பொலிவு கண்டு உருகும் உள்ளத்தவரான மெய்ப்பொருள் நாயனாரை பொய்த்தவ வேடம் பூண்டு சந்திக்க வந்தான் முத்தநாதன். மெய்யெல்லாம் நீரு பூசி வேணிகள் மடித்து கட்டி கையினில் படைகறந்த புத்தகக் கவளி ஏந்தி மைபொதி விளக்கே என்ன மனதினில் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் பூண்டு புகுந்தனன் முத்தநாதன். விளக்கின் சுடரை உற்று நோக்கினால் மூன்று பகுதிகள் அதில் உள்ளதை நம்மால் உணர முடியும். திரியை ஒட்டி ஒரு கருநீலம் அல்லது கரிய நிறம், அதையடுத்து மஞ்சள் நிறம், அதையடுத்து வெண்மை நிறம். மைபொதி விளக்கு என்ற தொடரின் மூலம் விளக்கு சுடரின் உட்பகுதியில் கருப்பு இருப்பது போல தீய எண்ணத்தை உள்ளே வைத்து ஒரு ஒளி பொருந்திய திருநீரற்றினை தவ வேடமாக வெளியிலே கொண்டு முத்தநாதன் புகுந்ததாக சேக்கிழார் பெருமான் பேசுகிறார். மெய்க்காவலன் தத்தன் தடுத்தும் கேளாது துணைவியாருடன் துயில் கொண்டிருந்த மெய்ப்பொருளாரின் முன் முத்தநாதன் வந்து நின்றான். மாதரசியாரை விட்டு வேறிடம் வந்தால் மண்ணில் எங்கும் இல்லாத ஆகம நூலை உனக்கு அறிவிப்பேன் என்று அரசரிடம் அறிவித்தான் முத்தநாதன். பொய்த்தவ வேடம் பூண்ட முத்தநாதனை ஆசனத்தில் அமர்த்தி தான் தரையில் அமர்ந்து ஆகமத்தை அருளிச் செய்க என தனியிடத்திலே மெய்ப்பொருளார் கூறினார். தலைகுனிந்து வணங்கினார். அந்த நேரத்தில் புத்தக கட்டை அவிழ்ப்பான் போல முத்தநாதன் தான் நினைத்த கொடுஞ்செயலை செய்து முடித்தான். மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது அரசரே வென்றார். மறைத்தவன் புகுந்த போதே மனமங்கு வைத்த தத்தன் இறை பொழுதின் கொடி வாளினால் எரியலுற்றான். நிறைத்த செங்குருதி சோர வீழ்கின்ற மெய்ப்பொருளார் நீண்ட கரம் நீட்டி தத்தா நமர் என தடுத்து வீழ்ந்தார். இனி யாது செய்கேன் என தத்தன் ஏவல் கேட்க இவரை பத்திரமாக ஊர் எல்லையில் விட்டுவிட்டு வருக என மெய்ப்பொருளார் பணித்தார். அது மட்டுமல்ல, தத்தன் அந்த ஏவலை நிறைவேற்றிவிட்டு வந்து சேரும் வரை உயிரை தாங்கி பிடித்து இன்றெனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என தத்தனை பாராட்டி மகிழ்ந்தார். அரசியல் ஆயத்தார்க்கும் அன்புடை சுற்றத்தார்க்கும் திருநீற்று அன்பு நெறியை பாதுகாத்து வாழ்க எனக் கூறி இறைவன் அடி சேர்ந்தார். இறைவனும் தம்மை இடையறாமல் கும்பிடும் கொள்கையை அவருக்கு ஈந்தருளினார். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்ற குறள் மெய்ப்பொருள் நாயனாரின் மெய்யன்பு பற்றியே எழுதப்பட்டிருக்கிறது. பகைவர்களையே உறவாக கருதும் பண்பாடு விளைந்த மண்ணில் உறவுகளையே பகையாக ஒதுக்குவது நன்றன்று. இணைந்து வாழவும் இன்பம் சேர்க்கவும் இந்த தீபாவளியில் உறுதியேற்போம். ஆண்டுகள் தோறும் அதனை காப்போம். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.